ஓம் வணக்கம் and welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? இன்றைக்கி நம்ம தஞ்சாவூரில் தலையாட்டி பொம்மையை தான் போய் பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ அழகழகான பொம்மைகள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்கன்னு. தஞ்சாவூர்னாலே தலையாட்டி பொம்மை தாங்க ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். அது என்னவோ தெரியல, தஞ்சாவூருக்கு போனாலே ஞாபகம் வர்றது அந்த தலையாட்டி பொம்மை தான். இது பாருங்கள், எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக, அது ஜோடி ஜோடியாக தான் இங்கே இருக்கும். தஞ்சாவூர் பொம்மை அழகாக இருக்கும். நின்றுட்டு ஆடுற மாதிரியும் இருக்கும், உக்காந்துட்டு இருக்க மாதிரியும் இருக்கும். இங்கே பாருங்கள், உருண்டு உருண்டு குண்டு குண்டாக அழகழகாக. இது கேரளா ஸ்டைலில் இருக்கிற தலையாட்டி பொம்மை எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது. எல்லாருமே தஞ்சாவூர் போனீங்கன்னா நிச்சயமாக இந்த தலையாட்டி பொம்மைகளை வாங்கிட்டு வாங்க. ஏன்னா கைவினை பொருட்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். நலிவடைஞ்சிட்டு வர்ற அந்த கைவினை பொருட்கள் செய்கிறவங்களுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்பாக இருப்போம். அதனால தஞ்சாவூர் போனீங்கனாலும் இந்த தலையாட்டி பொம்மைங்களை வாங்கிட்டு வந்தோன்னா அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரியும் இருக்கும். எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது நம்ம வீட்டில் இருந்தாலே அவ்வளோ அழகாக இருக்கும். அழகாக ஆடுவாங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நான் அப்படியே கையை வச்சு அதை ஆட்டி ஆட்டி பார்த்தேன் தலையெல்லாம். அந்த தாத்தா பாட்டியை பார்த்தா எங்கள் தாத்தா பாட்டி மாதிரியே இருந்தாங்க. அதனால் அப்படியே ஆட்டி ஆட்டி பார்த்தேன். தாத்தா எங்கள் தாத்தா மாதிரி இல்லை, பாட்டி தான் எங்கள் பாட்டி மாதிரி இருந்தாங்க, எங்கள் அம்மாச்சி மாதிரி இருந்தாங்க. அதனால் அப்படியே ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு ரசிச்சுட்டு ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தோம். ரசிச்சுட்டு நாங்கள் ஒரு பொம்மை வாங்கிட்டு வந்தோம். அது என்ன பொம்மைனா அந்த குட்டி பொம்மை தான் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். பெருசு வாங்கலை, சின்ன பொம்மை தான் வாங்கிட்டு வந்தோம். அது பாருங்கள், தஞ்சாவூர் கோயிலோட அந்த ஃபுல் இது வியூவும் அப்படியே ஸ்டாச்சு மாதிரி அழகாக பண்ணி நீட்டாக வச்சுருந்தாங்க. இதுவும் சோ பீஸ் தான். இது மட்டும் இல்லாமல் நிறையா சாமி படங்க இதுவும் சாமி சிலைகளும் பார்த்திங்கன்னா அழகாக ஸ்டாச்சுவாக வச்சுருந்தாங்க. இது அழகாக நிறையா வச்சுருந்தாங்க. குட்டி குட்டி தாத்தா பாட்டி பொம்மையெல்லாம், அம்மாச்சி தாத்தா பொம்மையெல்லாம் அழகாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்களும் வாங்கிட்டு வாங்க. அப்போ தான் அந்த தொழில் செய்கிறவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டடாக டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ பாருங்கள், அழகழகாக கலர் கலராக ஜோடி ஜோடியாக டான்ஸ் ஆடுவாங்க தலையாட்டி பொம்மை. இங்கே ஒரு கலராக, அடுத்தது ப்ளூ கலரில் அப்படியே ஆடுவாங்க, அடுத்தது ரெட் கலரில் அப்படியே ஆடிட்டே இருப்பாங்க, அடுத்தது எல்லோ கலரில் பார்த்திங்கன்னா நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் அந்த மாதிரி எல்லா கலர்ஸ்லேயுமே நம்மளுக்கு தேவையான கலர்ஸ் எல்லா கலர்ஸ்லேயுமே இந்த தலையாட்டி பொம்மை இருக்குது. இந்த தலையாட்டி பொம்மை ஜோடியில் யார் நல்லா டான்ஸ் ஆடினாங்கன்னு நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி கைவினை பொருட்கள் கைத்தொழில் செய்கிறவங்களுக்கு நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம்.